அனைவருக்கும் நமஸ்காரம். Thiru Maruthamalaiyar Jothida Nilayam, Coimbatore Marudhamalai அடிவாரத்தில் ஜோதிட நிலையம் அமைஞ்சிருக்கு. பூசம், அனுசம், உத்திரட்டாதி இது வந்து சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திர அமைப்பு வந்து தாராபலன் சொல்லக்கூடிய 2, 4, 6, 8, 9 இந்த நட்சத்திரங்கள் குறித்த நாட்கள் உங்களுக்கு குறித்து கொடுத்துருக்கேன். இது மிக சிறப்பான நாட்கள். இந்த நாட்களில் செய்யக்கூடிய அமைப்பு எல்லாமே அதிர்ஷ்டமிக்கதாகவும் யோகமானதாகவும் முன்னேற்றம் தரக்கூடியதாகவும் நிலையானதாகவும் சிறப்பானதாகவும் இருக்கும். அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு சந்தோஷமும் இன்பமான நிலைகளும் மன இயல்பு தெளிவாகவும் இருக்கும். அந்த நாளில் வந்து உங்களுக்கு குறித்து தர்றேன். நீங்கள் மாதாந்திர கேலண்டரில் டிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து இந்த பூசா, அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரம் உங்கள் நண்பர்கள் தெரிந்தவர்கள் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் மாதம் மாதம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய சந்தேகங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுடைய ஜாதக பலன்கள் நீங்கள் கேட்கணுன்னா ஃபோன்லேயும் கேட்டுக்கலாம். வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய பெயர், தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், எந்த ஊர், பிறந்த நேரம் வந்து அதிகாலை, அதாவது இரவு நேரத்தில் அதிகாலையில் இருந்தால் உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறது போட்டுக்கலாம். அப்போ ஜாதக பலன்கள் தெளிவாக இருக்கும். உங்கள் கேள்வியும் அதில் போட்டிங்கன்னா பதில் சொல்கிறேன். அதில் வந்து வாய்ஸ் ரெக்கார்டிங் அனுப்பி வைக்கிறேன். இப்போ பூசம், அனுசம், உத்திரட்டாதி 3 நட்சத்திரத்துக்கும் நல்ல நாட்கள் குறிச்சிக்கோங்க. கேலண்டர் எடுத்துக்கோங்க, அதில் டிக் பண்ணிக்கோங்க. 19ஆம் தேதி 6ஆம் மாதம் 2024, இது வந்து புதன்கிழமை வருது. ஆனி மாதம் 5ஆம் நாள், நல்ல நாள். அடுத்து தேய்பிரையில் 23ஆம் தேதி 6ஆம் மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை, ஆனி மாதம் 9ஆம் நாள், அதுவும் நல்ல நாள். அடுத்த தேய்பிரை, இது முகூர்த்தமும் குறித்தது. பஞ்சாங்கத்தில் திருமண முகூர்த்தத்துக்குரிய நல்ல நாள்னு குறிக்கப்பட்டது. அதுபடி பார்க்கும்போது 3ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 புதன்கிழமை, ஆனி 19, நல்ல நாள். அது அமாவாசை வந்துடுது. 5ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 வெள்ளிக்கிழமை, ஆனி மாதம் 21ஆம் நாள். இதில் வந்து அனுச நட்சத்திரக்காரங்க மட்டும் சந்திராஷ்டமாகும். இதில் அனுச நட்சத்திரக்காரங்க இந்த 5ஆம் தேதி பயன்படுத்த தேவையில்லை. இருந்தாலும் ஜோதிடத்தை விதிவிலக்கு இருக்குது. அமாவாசை பௌர்ணமிக்கு சந்திராஷ்டம் பார்க்க தேவையில்லை. எல்லா நாளும் அந்த எப்போவுமே பௌர்ணமி அமாவாசை எந்த இதுவும் தோஷம் இல்லாத நாள் அப்படின்னு ஒரு கணக்கு உண்டு, விதிவிலக்கு உட்பட்ட நாட்கள். அதனால் அனுச நட்சத்திரம் சந்திராஷ்டம் போட்டிருந்தாலும் அந்த அளவுக்கு ஒன்றும் பாதிப்புகள் இருக்காது. அதனால் வந்து அதையும் நான் குறித்து சொல்லிடுறேன். அதுக்காக அனுச நட்சத்திரக்காரங்க அன்றைக்கி புதுசாக பெரிய ஸ்டெப் எடுக்க வேணாம், அவ்வளோதான். அடுத்து வளர்பிறையில் 8ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 திங்கட்கிழமை, ஆனி மாதம் 24ஆம் நாள்.
அடுத்த வளர்பிறை 11ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 வியாழக்கிழமை, ஆனி மாதம் 27ஆம் நாள். நல்ல நாட்கள். இந்த நாளில் செய்யக்கூடிய சுபாசுப பலாபலன்கள் மிக அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு மாதம் நீங்கள் செய்ய செய்ய வருடம் முழுவதும் நன்மை செய்யக்கூடியதாக அமைஞ்சு ஒவ்வொரு வருடம் நல்ல முன்னேற்றம் தரக்கூடியதாகவும் இருந்து நல்ல உயர்ந்த வாழ்வு, தோல்வி இல்லாத வாழ்க்கை அமைப்பு, முன்னேற்றம், சந்தோஷமான எண்ணங்கள் எல்லாமே அமைஞ்சு சிறப்பாக இருப்பீங்க. இதை நல்லபடியாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. மாதம் மாதம் உங்களுக்கு தகவல் கொடுத்துட்ருக்கேன், அதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நிச்சயம் நல்லாயிருக்கும். வாழ்த்துக்கள். ஓம் நம சிவாய. வாழ்க.